Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான eveningsnacksrecipe தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒரு eveningsnacks கூட. சைவ நெத்திலி ஃப்ரை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நம்ம பீச்சுக்கெலாம் போவோம், ரொம்ப இந்த நெத்திலி மீன்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும், நமக்கு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு தோணும். ஏன்னா நமக்கு நான்வெஜ் சாப்பிடாதனால பிடிக்காது. ஆனால் வெஜிடேரியன் இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சைவ நெத்திலி ஃப்ரை ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். வாழைப்பூ வந்து இந்த மாதிரி ஒரு முழு பூ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேலே இதழ் இருக்கு இல்லைங்களா, அந்த இதழை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். உள்ளார இருக்கிற பூ மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு 6 பூ எடுத்திருக்கேன். இதழ் எடுத்துகிட்டு அதுக்குள்ளார இருக்கிற பூ 6 இதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு உண்டான அளவுகளெல்லாம் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முழு பூவை போட்டு செஞ்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. இன்றைக்கி 6 இதழ் எடுத்திருக்கேன். இப்போ வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாழைப்பூ ரொம்பவே க்ளீன் பண்ணுறது கஷ்டம் போகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாழைப்பூவே வாங்க மாட்டோம். வேணால் வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. வாழைப்பூ வந்து துவர்ப்பு தன்மை உடையது. நம்ம சாப்பாடில் துவர்ப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வாழைப்பூவை ஒரு பூ எடுத்துக்கோங்க. அதில் ஒயிட் கலரில் ஒரு லீஃப் மாதிரி ஒரு பெட்டல் இருக்கும் பாருங்கள், ஒரு இதழ் இருக்கும். அந்த இதழையும் இந்த சூழ் தண்டையும் நம்ம எடுத்துடணும். இது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதனால தான் இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறோம். ஏன்னா வாழைப்பூவுக்கு ஏற்கனவே துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால இந்த இதை நம்ம இந்த இலை மாதிரி இருக்கிறதையும் இந்த சூளையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ எல்லா வாழைப்பூவையும் நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் எல்லா வாழைப்பூவையும் க்ளீன் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக இதை தண்ணியில் நம்ம அலசணும். இப்போ ஏன்னா துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம வாழைப்பூவை கொஞ்சமாக கழுவி நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியில், நார்மல் தண்ணி தான், ஹாட் வாட்டர்லாம் இல்லை, நார்மல் தண்ணியில் நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அலசி தண்ணி இல்லாமல் புழிஞ்சு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி இல்லாமல் இருக்கணும். நம்ம தண்ணியோடு எடுத்து வச்சுட்டு நம்ம மாவில் சேர்க்கும் போது மாவும் ரொம்ப தண்ணியாக ஆகிடும். தண்ணி இல்லாமல் நல்லா எடுத்து வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க வாழைப்பூவை. இப்போ இதுக்கு ஒரு நம்ம கலவை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் 1 கப் அளவுக்கு அரிசி மாவும் எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 60 ml இருக்கும். அந்த ஒரு கப்போட அளவு வந்து 60 ml இருக்கும். அரை கப்பு அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. 1 கப்பு கடலை மாவு, 1 கப்பு அரிசி மாவு, அரை கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல மாவில் வந்து இது எல்லாமே நல்லா படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இப்போ நம்ம இந்த மாவை கலந்து எடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. நிறைய சேர்த்துட்டு ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிடுச்சுன்னா நம்ம வாழைப்பூவையும் அது கூட போட்டு பிசறும் போது ரொம்ப தண்ணியாட்டம் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இட்லி மாவு இருக்கும் இல்லைங்களா, அந்த இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நீங்கள் மாவு இப்படி எடுத்து போடும்போது அதில் ஒரு மடிப்பு மடிப்பாக வருது பாருங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் மாவை எடுத்து கொஞ்சம் கீழே போட்டிங்கன்னா அந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வரணும். இப்போ மாவை நல்லா நம்ம கலந்து எடுத்தாச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம கழுவி வச்சிருக்கிற வாழைப்பூவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ எல்லா வாழைப்பூவையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் வாழைப்பூவை சேர்த்த உடனே நல்லா பெசரும்போது அந்த வாழைப்பூவில் இந்த மாவு கலவை வந்து எல்லா இடங்கள்லையும் படுற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த நெத்திலியை வந்து பொரித்து எடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைவ நெத்திலியை பொரித்து எடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம வாழைப்பூ போட்டு பெரட்டின உடனே கொஞ்சமாக கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி பதத்தில் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை பொரிக்கிறதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் அதிகமாக இழுக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஒரு வாழைப்பூவாக எடுத்து எடுத்து போட்டு பொரிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு 5-6 எடுத்து உதிரி விடுற மாதிரி உதிரியும் விட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போ நான் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு சேர்த்துட்டு இருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வைக்க வேணாம், டக்குன்னு தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாருக்கும் தேவையான அளவு எல்லாம் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. உடனே திருப்ப தேவையில்லை, கொஞ்சமாக நிறம் மாறும். அதுக்கப்புறமா நல்லா திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கலந்து கலந்து விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கும். அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம இந்த சைவ நெத்திலி ஃப்ரையை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே பொரிஞ்சு சலசலப்பெல்லாம் அடங்கி கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சலசலப்பு அடங்கி ப்ரௌன் கலரில் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ நம்ம எல்லா வாழைப்பூவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பூ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே கேட்பாங்க. ருசி வந்து அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரொம்பவே கிரிப்ஸியாக இருக்கும், ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் சவு சவுன்லாம் ஆகிடும் அப்படின்லாம் நினைக்கவே தேவையில்லை. ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். 4-5 நாள் வரைக்கும் கெட்டே போகாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா அட்டகாசமான சைவ nethili fry ரெடி ஆகிடும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசித்தமைக்கு நன்றி.